Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு வந்து 100 பேருக்கு மீன் சாப்பாடு கொடுக்க போகிறோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்கள், வீடுகளுக்குள்ள தண்ணி வந்திருக்கிறார்கள், அந்த கோயில்களில் தங்க வச்சிருக்கிறார்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 பேருக்கு மீன் சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டனில் இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்குறா. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் தான் எல்லாம் வடிவாக செஞ்சு கொடுங்க சோபான்னு சொல்லியிருக்கிறா. இப்போ கடை கடன்னு எல்லாத்தையும் சமைச்சிட்டு நான் கொண்டு போய் எங்களோட அந்தோனியாரப்பா கோயில் இருக்கிற ஃபாதர்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற ஃபாதர்ஸ்மார் வந்து அங்கே வந்து சாப்பாடுகளை எடுத்துக்கொண்டு போய் அவைய தங்க வச்சிருக்கிற கோயில்களில், பள்ளிக்கூடங்களில் தங்க வச்சிருக்கிற ஆட்களுக்கு கொண்டு போய் குடுப்பினம் வாகனத்தில் கொண்டு வந்து. அதால் அவர் கொண்டு வந்து தர சொல்லியிருக்கிறார். 12:30க்குள்ள நான் கொண்டு கொடுக்கணும் சாப்பாட்டை. இப்போ கடை கடண்டு சாப்பாடை சமைக்க போகிறேன். மீன் குழம்பு, பருப்பு பால் கறி, சால மீன் பொரியல், இவ்வளோ தான். இனி கடை கடண்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்சி கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கடகடன்னு சமையல் ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி வச்சுட்டேன் பார்த்தீங்களா, உள்ள நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த அரிசியை கழுவி எடுப்போமா. அரிசியை போட போகிறோம். பாருங்க, தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டு நல்லா பொங்க பொங்க கொதிச்சுன்னா டக்குன்னு போட்டுட்டு வடிச்சிடலாம். உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி மூடி வைப்போம், சோறு அவியட்டும். இதில் பருப்பு எடுத்துருக்கிறேன், பருப்பு அவிய வைக்க போகிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கிறேன், இதோட உப்பு சேர்க்கிறேன் தேவையான அளவுக்கு. தாளித்து தான் போட போகிறேன்.
இன்னும் மூடி போட்டு இங்கெல்லாம் அடுப்பில் வைப்போம். இப்போ இதில் பருப்பு அவியட்டுக்கும். இங்கே பாருங்க, சாலை மீனை துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். பொரிக்கிறதுக்கு மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ இது பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். உப்பு சேர்க்கிறேன். ஏற்கனவே உப்பு போட்டு தான் கழுவி இருக்கேன், அதால் பார்த்து கணக்காகவே சேர்க்கிறேன். இதோட இங்கால மிளகாத்தூள் சேர்க்கிறேன். ஏன் இது க்ளவுஸ் போட்டிருக்கேன்னு சொன்னால் கணக்க மிளகாத்தூள் கை எரியும், அதால் தான். இல்லாட்டிக்கு நான் சும்மாவே கலந்து விட்டுருவேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுவோம். இப்போ இங்கே எண்ணெய் கொதிச்சிட்டு இங்கே பாருங்கள், மீன் எல்லாத்தையும் நல்லா பிரட்டி எடுத்தாச்சு, பொரிக்க போடுவோம். இப்போ போட்டாச்சு, இவ்வளோ பொரியட்டுக்கும். இப்போ சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறோம் பாருங்கள். இல்லை கணக்கான பதம். இப்போ இறக்கினோம்னா அந்த சூட்டுக்கும் அவிஞ்சிரும், அதால் காணும். அடுப்பை நிப்பாட்டி போட்டு வடிப்போம். மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரிச்சு எடுப்போம். குழம்புக்கு தாளிக்க போகிறேன். எண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் சூடாட்டுக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம் மீன் குழம்புக்கு. வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். பச்சை மிளகாய், உள்ளி, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, இதோட வெங்காயம் சேர்ப்போம். இதுலேயே தாளிச்சிட்டு பருப்புக்கு கொஞ்சத்தை எடுத்துருவேன். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ அவிஞ்சிட்டு தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால், ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் சேர்க்குறேன். இதோட இஞ்சி, உள்ளி, சின்ன சீரகத்தை இப்படி இடித்து வச்சிருக்கிறேன். சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். கொதிக்கட்டுக்கும். கொதிச்சோடனே தாளிச்சதை போட்டு இறக்கினா சரி. செத்தல் மிளகாயும் சேர்க்குறேன் தாளிக்க.
இதில் கொஞ்சம் பருப்பு கெடுப்போம். இனி இதில் தக்காளி பழத்தை சேர்ப்போம். தக்காளி பழம் பதம் கட்டுப்போம். இப்போ தாளிச்சதை பருப்புக்கு போடுவோம். கலந்து விடுவோம். பருப்பு ரெடி, இறக்க போகிறோம் பாருங்க. இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால். இதோட ரெண்டாம் பால், மூன்றாம் பால் அங்கே உள்ளுக்கு இங்கிட்டு எடுத்து கொண்டு வரேன். குழம்பு தூள் சேர்க்குறேன். இது SOBAS HOUSE கறித்தூள். கருவேப்பிலை சேர்க்குறேன். இதோட வந்து கொரக்காய் புளி பாருங்க, அதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். உப்பு சேர்ப்போம். கலந்து விடுவோம். கொதிச்சு கொண்டு வரைக்குள்ள மீனை போடலாம். இப்போ கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்பு கொதிக்குது, மீனை சேர்ப்போம். ஒன்றொண்டா போட்டு கொண்டு நிற்க லேட் ஆகும். என்று சொன்னால் எங்களுக்கு லேட் ஆகுது, டக்குன்னு சாப்பாடு கொடுக்கணும். இப்போ கொதிக்கட்டும். சாப்பாடெல்லாம் ரெடி. குழம்பெல்லாம் முறைக்கிட்டோம். அவசர அவசரமாக என் ஃபாதர் டக்குன்னு சாப்பாடு கொண்டு சொல்லிட்டேன். நீங்கள் பாருங்க, சோறு இறக்கியாச்சு, பருப்பு பால் கறி, மீன் பொரிச்சிருக்கு, குழம்பு இறக்கி இருக்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அது பொரியறதுக்குள்ள நாங்கள் பாசல கட்டுவோம். இந்த இருக்கிற பொரிச்ச மீனை அந்த கரண்டி தாங்க ஐயா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, அதுக்கு பிறகு பருப்பு, மேலே சால மீன் பொரியல், மீன் குழம்பு. இப்போ இந்த மாதிரி கடகடன்னு சாப்பாடெல்லாம் கட்டுவோம். ஏன்னா ஃபாதர் கால் பண்ணிட்டேன் டக்குன்னு கொண்டு சொல்லி டக்கு டக்குன்னு.
காணும். அந்த அந்த அவங்க அந்த நேவி கிட்ட.
சாப்பாடெல்லாம் கொண்டு போய் ஃபாதர்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு உள்ளுக்கு ஆஃபீஸில் சைன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த சாப்பாடெல்லாம் எங்கே போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கால மலையக பக்கம்தான் போகுது. அதாலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபாதர் நேரத்துக்கு கொண்டு வந்து தர சொன்னவர். நாங்கள் நேரத்துக்கு கொடுத்தோம்னா அவை அங்கே கொண்டு போகிறதுக்கே 3-4 மணித்தியாலங்கள் ஆகும். அது தூர இடங்கள் தானே, 4-5 மணித்தியாலங்கள் ஆகும். அதால் நேரத்துக்கு ஃபாதர் கொண்டு வந்து சாப்பாட்டை தர சொல்லி நான் கடை கடாண்டு 11:30க்குள்ளே கொண்டு கொடுத்துட்டு வந்தாச்சு நண்பர்களே. இதே போல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் போய் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் என்றாலும் கண்டிப்பாக செய்யுங்க.
சாப்பாடெல்லாம் கொண்டு போய் ஃபாதர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். இதே போல் நீங்களும் போய் உங்களால் முடிஞ்ச உதவிகளை கோயிலில் கொடுக்கலாம். ஃபாதர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் அங்கே ஒவ்வொரு நாளும் வந்து வந்து எடுத்துக்கொண்டு போயிடும். அவை அங்கே அனுப்புவினம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் அங்கால ரம்புக்கெல்லாம் அங்கால பக்கம் எல்லாம் போக போகுது. அங்கால பக்கம் தான் நிறைய பாதிக்கப்பட்டார்கள் இருக்கணும். அதால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்யுங்க. இந்த சாப்பாட்டை கொடுத்து அந்த லண்டனில் இருக்கிற அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா.